தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை நாளிதழில் தலைப்பு செய்தியாக ஒரு முக்கியமான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. கேரள உயர்நீதி மன்றம் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட ஜாதியினருக்கே அர்ச்சகர் பணி என்பது கட்டாயம் அல்ல என்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பு. அதே நேரத்தில் குறிப்பிட்ட ஜாதியினருக்கு என்று சொல்லுகிற போது ஒரு கிறிஸ்தவர் கோயிலில் ஒரு இந்து அர்ச்சகர் நியமிக்கப்படலாம் என்றோ அல்லது இஸ்லாமிய தர்காவில் நியமிக்கப்படலாம் என்கிற அந்த செய்தி கிடையாது. ஒரு இந்து கோயிலில் ஒரு இந்து அர்ச்சகராக ஆவதற்கு தடை இல்லை என்கிற ஒரு தீர்ப்பு பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிறது. அந்த வகையிலே இந்துக்களுக்கு வேறு எந்த மதத்தாலும் அவர்களுக்கு எந்த உரிமையும் பாதிக்கப்படவில்லை என்பதையும் இந்த செய்தியினுடைய பின்னணியில் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது கல்வி கற்பதற்கு இந்துக்களுக்கு தடை என்பது இந்து மதம்தான் தடை விதிக்கிறது. வேலை வாய்ப்பிற்கு இடஒதுக்கீட்டிற்கு இந்து மதம்தான் தடை விதிக்கிறது. ஒரு இந்து மருத்துவராவதற்கு நீட் என்கிற புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவது இந்து மதம்தான். ஆக இந்துக்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் தடையாக இருப்பது இந்து மதம்தான் என்பதையும் இந்த செய்தியின் பின்னணியிலே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
கலைஞரின் ஆளுமை மற்றும் இந்திய வரலாற்றை தெற்கிலிருந்து ஆய்வு செய்யும் புத்தகம் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் தலைமைச் செயலகத்தில் A Son from the South என்ற புத்தகம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் வெளியிடப்பட்டது.
ஒன்றிய அரசு மத ரீதியாக எவ்வளவு அழுத்தமான ஒரு அரசியலை செய்கிறதோ, ஒரு வன்முறையில் ஈடுபடுகிறதோ, அதே போல பொருளாதார விஷயத்திலும் உலக பொருளாதாரமயம் தாராளமயம் என்கிற விஷயத்திலும் அது கடுமையான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த ஒன்றிய அரசு செயல்படுகிறது. அதற்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செய்தியாக அதே முதல் பக்கத்தில் லைஃப் இன்சூரன்ஸ் ஆஃப் கார்ப்பரேஷன் என சொல்லக்கூடிய அந்த லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷனில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்து பணங்களை எல்லாம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் கோடி பணத்தை நம்முடைய எல்ஐசி பணத்தை எடுத்து அதானி என்கிற ஒரு தனி மனிதருக்காக இந்த ஒன்றிய அரசு வழங்கி இருக்கிறது என்கிற செய்தி, இது போன்ற தனி மனிதர்களுக்காக இந்த இந்தியாவே ஒட்டுமொத்தமாக அடகு வைக்கக்கூடிய அந்த ஒரு வேலையையும் இந்த ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஒரு முக்கியமான செய்தியும் இது போன்ற செய்திகள் வேற எந்த பத்திரிகையிலும் அதிகமாக வராத நிலையில் அந்த ஒரு செய்தியும் இங்கே முக்கியமாகப்படுகிறது.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு இரண்டாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகியுள்ளது.
இருபத்தி ஏழாம் தேதி புயலுக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு அரசாங்கம் ஆணவ கொலைகள் தடுப்புக்கான சட்டம் இயற்றியதை ஒட்டி திராவிடர் கழகத்தின் சார்பில் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் தாம்பரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வருகிற இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மாலை இந்த நிகழ்ச்சி தாம்பரத்திலே நடைபெற இருக்கிறது. சென்ற வாரம்தான் இந்த சட்டம் வந்த நிலையில் இந்த சட்டத்தை பாராட்டி, தமிழ்நாடு முதல்வரை பாராட்டி இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தை இந்த dravidar kazhagam ஏற்பாடு செய்திருக்கிறது. ஆக இந்த சமூகத்திலே ஒரு அமைதி நிலவ வேண்டும் என்கிற அந்த தன்மையிலே தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்றுகிற பொழுது அதை அங்கீகரிக்கும் விதமாக ஒரு தாய் கழகம் dravidar kazhagam இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை சுட சுட இப்படியான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி இந்த இந்த சமூகம் தொடர்ந்து அமைதி பெற வேண்டும், மக்கள் சம உரிமை பெற வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் இன்றைய விடுதலையிலே நாம் பார்க்கிறோம்.
அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்களில் முப்பத்தி மூன்று சதவீதத்துக்கு மேல் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதை கணக்கீடு செய்த பின் பாதிப்புக்கு ஏற்ப நிவாரணம் வழங்கப்படும் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். நம் நாட்டிற்கு முஸ்லிம் அரசியல் தான் மிகப்பெரிய அச்சுறுத்தல் என உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் எண்பத்தி இரண்டாயிரம் மாணவர்கள் விண்ணப்பிக்க குலுக்கல் முறையில் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் புதிதாக முன்னூறு சுற்றுலா மையங்கள் அமைக்கப்படும் என அமைச்சர் ராஜேந்திரன் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை சார்பில் ரூபாய் நாற்பத்தி இரண்டு புள்ளி நான்கு ஐந்து கோடியில் நவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ள தொல்காப்பிய பூங்காவை பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
இயக்குனர் மாரி செல்வராஜ் அண்மையில் இயக்கி வெளியிட்ட பைசன் காளமாடன் என்கிற சிறப்பு திரைப்பட காட்சியை திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களும் பொது உடைமை இயக்க தலைவர்களும் பார்வையிட்டு இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களை மிகுந்த அளவிற்கு பாராட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். பொதுவாக மாரி செல்வராஜ் அவர்களின் படங்கள் சோக கதைகளாகவும் அவருடைய சொந்த கதைகளாகவும் இருப்பதாக ஒரு வகையில் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் பொதுமக்கள், தமிழர்கள் அவர்களுடைய படத்தை மற்ற படங்களுக்கு வசூலாவதை விட பெரும் கணக்கில், கோடி கணக்கில் அவை ஆதரவோடு மிக சிறப்பாக அந்த படம் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே சில எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டினுடைய சிறப்பு என்பது நம்முடைய அமைப்புகளின் தலைவர்கள், பொது உடைமை முற்போக்கு இயக்கங்களின் தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு திரைப்பட இயக்குனருக்கு உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிலே நேற்று மிகுந்த அளவிற்கு அவருக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்புடைய செய்தி இன்றைய விடுதலையில் வருகிற பொழுது ஆயிரம் பொதுக்கூட்டங்களில் பேசுவதை விட ஒரு திரைப்படத்தின் மூலமாக அதை சிறப்பாக உணர்த்த வேண்டியவர்களுக்கு உணர்த்தக்கூடிய ஓர் அற்புதமான படம் என திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.
அதே போல விசால பார்வையால் விழுங்கு உலகத்தை என்று சொன்னார்கள். ஒவ்வொருவருக்கும் விசால பார்வையுடன் கூடிய ஒரு புதிய சமுதாயம் உருவாக வேண்டும் என்கிற ஒரு நல்ல பாடத்தை தன்னுடைய அருமையான திரைப்படத்தின் மூலமாக நேரம் போவதே தெரியாத அளவிற்கு காட்டியிருக்கிறார்கள் என்றும் ஆசிரியர் அவர்கள் பாராட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒரு மிகச் சிறப்பான படத்தை எடுத்த மாரி செல்வராஜ் அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய சமூக பங்களிப்பை வழங்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே நம்முடைய விருப்பமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
மணல் குவாரி கலவர வழக்கில் அமைச்சர் சிவசங்கர் உட்பட இருபத்தி ஏழு பேர் விடுதலை என கடலூர் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளையும் இலவச உணவு வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த நிர்வாக அனுமதி வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை பெருநகர ஊர்காவல் படை பணிக்கு தகுதியான நபர்கள் வரும் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என சென்னை பெருநகர காவல்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் எச்சரிக்கை என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது.
நேற்றைய விடுதலை பார்வையில் வந்த ஒரு செய்தியை நாம் இங்கே நினைவு கூறுகிறோம். இதுதான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆட்சி, இதுதான் திராவிடம், திராவிட மாடல் ஆட்சி என்று தொடர்ந்து ஜனவரி மாதம் வரை ஒரு பரப்புரை கூட்டத்தை ஏற்பாடு செய்து dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள் என்கிற செய்தி நேற்று மாலை மூன்று மணிக்கு விடுதலை வெளியாகியது. அதை தமிழ்நாட்டில் பரவலாக தோழர்கள் மாலை ஆறு ஐந்து ஆறு மணிக்கு பார்த்திருப்பார்கள். இன்றைக்கு அவர்கள் முழுவதுமாக திட்டமிட்டு அவர்களுடைய அழைப்புதலை நிறைவு செய்து அதை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அறந்தாங்கி கழக மாவட்டம், தென்காசி, அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய களக்காடு ஆகிய மூன்று ஊர்களில் முழுமையாக அவர்களுடைய அழைப்புதலை தயார் செய்து நேற்று மாலை ஐந்து மணிக்கு அறிவிக்கப்பட்ட அந்த பிரச்சார கூட்டத்திற்கு இன்றைக்கு அந்த களங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே இந்த நிகழ்ச்சி நிரல் வந்திருக்கிறது என்று சொன்னால் கருஞ்சட்டை வீரர்கள் எவ்வளவு அதீத வேகமாக தன்னுடைய பணியை செய்கிறார்கள் என்பதை நாம் எடுத்து பார்க்கலாம். அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் மு வீரபாண்டியன் அவர்கள் கடந்த செங்கல்பட்டு மறைமலை நகரில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் ஒரு அற்புதமான ஒரு உரையை ஆற்றினார். அது என்னவென்று சொன்னால், உலகத்தில் எந்த இயக்கத்திலும் எந்த இடத்திலும் எந்த நாட்டிலும் சுயமரியாதை எனும் ஒரு சொல்லில் ஒரு இயக்கம் தோன்றியதே கிடையாது என்பதை மிக அழுத்தம் திருத்தமாக அதை பதிவு செய்து, அப்படிப்பட்ட அந்த சுயமரியாதை இயக்கம் இந்தியாவில், குறிப்பாக நம்முடைய tamil மண்ணில்தான் இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றி இன்று வரை நூறு ஆண்டுகள் கடந்து வாழ்கிறது என்கிற செய்தியை அந்த பொது உடைமை இயக்க தோழர் அவர் மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு முதன் முதலாக கலந்து கொண்ட நம்முடைய dravidar kazhagam அந்த மாநில மாநாட்டிலே மிக சிறப்பாக பேசிய செய்தியும் அவருடைய முழு உரையும் இன்றைய விடுதலையிலே இடம்பெற்றிருக்கிறது.
இன்றைய விடுதலையில் கூடுதலாக ஞாயிறு மலர் இதழ் இடம்பெற்றுள்ளது. ஞாயிறு மலரில் தேவையா இந்த தீபாவளி, காற்று மாசினால் ஏற்படும் பேரபாயம் என்ற தலைப்பில் பாணன் அவர்களின் கட்டுரை இடம்பெற்றுள்ளது. மின்னலை முன்கூட்டியே உணர்ந்து தப்பிக்க முடியுமா என்ற அறிவியல் செய்தி இடம்பெற்றுள்ளது. அறிவியலை ஏமாற்றும் கட்டுக்கதைகள், நெருப்பும் அக்னி பகவான் பெற்ற சாபமும் என்ற கட்டுரை சே பார்த்தசாரதி அவர்களின் கட்டுரை இடம்பெற்றுள்ளது. ஆசிரியர் விடையளிக்கிறார் என்ற பகுதியில் நமது கேள்விக்கு ஆசிரியர் அவர்கள் விடையளித்திருக்கிறார்கள். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்கள், கட்டுரைகள், செய்திகள் ஞாயிறு மலரிலும் விடுதலை நாளிதழிலும் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் தொடர்ந்து படித்து தெரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.